நண்பர்களே, அன்பநேய நண்பர்களுக்கு காலை வணக்கம். இன்று பார்க்க இருப்பது சிவபுராணம். அதற்கு முன்பாக திருமூலர் அருளிய 10ஆம் திருமுறையில் இருந்து ஒரு பாடல். சிவ சிவ என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தேவரும் மாவர், சிவ சிவ என சிவகதிதானே. திருமந்திரத்தில் நமக்கு அருளி இந்த பாடலை அருளியிருக்கிறார்கள். அடுத்தது சிவபுராணம் தில்லையில் அருளியது. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ். கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தாக்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மயிலும் கோன்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தை எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறந்து எல்லையிலாதானே நின் பெருஞ்சீர் பொல்லாவினையே புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாய் பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் அசுரராகி முனிவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இயமான விமலா பொய்யாயெனவெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்ப பெருமானே. அஞ்ஞானந்தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவிதி இல்லா ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்ற மனங்கரிய நின்ற மறையோனே. கறந்தபால் கன்னலொடு நெய் கலந்தாற் போல சிறந்த அடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமா நிறங்களோர் ஐந்துடை விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை. மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி. மலம் சோறு ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள்ளொருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி. நாயேற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயா தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலச்சுடரே தேசனே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்தொலிக்கும் ஒளியானே நீராய் உருக்கியன் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் ஜோதியனே துன் இருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈத்தன்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே.
கூத்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தன் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா பொன்னியனே காக்குமன் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய்மைக்காய் தாய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொன்னாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னாரமுதே உடையானே. வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரனேயோ என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானா மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே. கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளில் நற்றம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லற் பிறவி அறுப்பானே. ஓ என்று சொல்லற்கு அறியானை சொல்லில் திருவடிக்கே சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ள சிவனடிக்கே பல்லோரும் ஏத்த பணிந்து. என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என சிவபுராணம் கண்டோம். அடுத்து பிழை பொறுக்க வேண்டுதல் என்றும் தலைப்பில் கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின்னஞ்செழுத்தை செல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. கச்சி ஏகம்பனே.
இறைவனை ராமலிங்க வள்ளலார் அவர்கள் தெய்வமணி மாலையிலே ஒரு பாடலை இறைவனை நினைந்து பாடுகிறார்கள். ஒரு மையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பொய்மை பேசாக்க வேண்டும். பெருநெறிபடி தொழுக வேண்டும். மத பேய் பிடியாது என இறைவனை நினைந்து பாடல்களை படிக்கின்றார்கள். கந்தபுராணத்திலிருந்து ஒரு பாடலை பார்ப்போம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறு செய்தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேலேறிய மஞ்சை வாழ்க, யானை தன் நனங்கு வாழ்க, மாரி வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வான்முகில் வாழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்தவம் வேள்வி மல்க, மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக, உலகம் எல்லாம் சுபம். மீண்டும் ராமலிங்க வள்ளலாரின் ஒரு பாடல். பெற்றதாய் தன்னை மகமறந்தாலும் பிள்ளையை பெருந்தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்களின்றிமைப்பது மறந்தாலும் நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேன். சிவாய என நமக்கு பாடல்களை தந்து அருளி இருக்கின்றார்கள். எல்லோரும் இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.